Welcome to PV Vasanth vlogs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சத்துணவு மாவில் பால் கொழுக்கட்டை பண்ண போகிறோம். வாங்க, அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்படி ஒரு கிண்ணத்தில் சத்துணவு மாவு எடுத்துக்கலாம். இப்போ வந்து சத்துணவு மாவோட 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து தேவையான அளவு தான். நெய் சேர்த்துக்கிறது நல்லது தான் உடம்புக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ரெண்டையும். நெய் மாவு நல்லா மிக்ஸ் ஆகிக்கணும். இப்படி நல்லா பிசைஞ்ச இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், கலர்ல எல்லாம் மாறிடுச்சு. இப்போது சுடு தண்ணி வந்து வச்சு ஊற்றிக்கலாம். அதில் ஆல்ரெடி வெந்நீர் சூடு பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ வந்து அதை வந்து மாவோடு ஊற்றிக்கலாம். மாவுலெல்லாம் பிசைஞ்சு உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வச்சுக்கணும். அப்புறம் ஒரு அழகாக குட்டி குட்டி பவுலாக ஊட்டி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு கருப்பட்டி பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நம்மளுக்கு தேவையான அளவு கருப்பட்டி எடுத்து இப்படி பாகு எடுத்துக்கலாம். இப்போ உருண்டை பிடிச்சி வச்சுருக்கதை இட்லி கொப்பரையை வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். வேறு இட்லி குண்டால வச்சு அவிச்சுக்கலாம். வாசனை வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. அவிச்சு எடுத்து வச்ச உருண்டையோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கருப்பட்டி பாகை ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ இதோட கூட கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக தேங்காய் பூ துருவி போட்டுக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பசங்களாம் ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பண்ணி கொடுத்தா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மறுபடியும் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.